அன்பிற்கினிய மாணாக்கர்களே, இன்று இயல் ஆறு உரைநடை உலகம் கொங்கு நாட்டு வணிகம் என்னும் தலைப்பின் கீழ் கொங்கு நாட்டை ஆட்சி செய்த சேர மன்னர்களினுடைய வணிகமானது எவ்வாறு இருந்தது என்பதை அன்றும் இன்றும் என்று இரண்டு தலைப்பின் கீழ் இதை பாடத்தை பிரித்து உள்ளன. அக்காலத்தில் சேர மன்னர்கள் எவ்வாறு ஆட்சி செய்தார்கள், அவருடைய வணிகம் என்பது எவ்வாறு இருந்தது என்பதை போன வகுப்பில் நாம் பார்த்தோம். இன்று இன்றைய நிலையில் கொங்கு மண்டல பகுதிகளில் இன்றைய வணிகம், அதாவது இன்று எவ்வாறு வணிகம் என்பது சிறந்து விளங்குகிறது என்ற செய்தியை தான் இந்த வகுப்பு முழுவதும் நாம் காண இருக்கின்றோம். முதலாவதாக நீலகிரி, அதாவது கொங்கு மண்டலம் என்று சொல்லக்கூடிய பகுதியாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், சேலம், கரூர் இப்பகுதிகளை நாம் இதை கொங்கு மண்டலம் என்று குறிப்பிடுகின்றோம். அதில் முதலாவதாக சொல்லக்கூடியது இந்த நீலகிரி மாவட்டம். இங்கு கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடமே நீலகிரி ஆகும். அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இரண்டும் சந்திக்கக்கூடிய இடமே இந்த நீலகிரி மாவட்டம் ஆகும். இம்மாவட்டம் முழுவதும் மலை பகுதிகளானது. காடுகள் நிறைந்த இம்மாவட்டத்தில் தோட்ட பயிர்களான காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட்டு, முட்டைக்கோஸ் ஆகியவை பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. அதாவது இது வந்து ஒரு மலை பிரதேசம்னு சொல்லுவாங்க. இது காடுகள் நிறைந்து மாவட்டம் காணப்படும். இங்கு தோட்டப்பயிர் தோட்டப்பயிராக என்ன செய்கிறாங்க அப்படின்னா காப்பி கொட்டை தெரியுங்களா, காப்பிக்கு பிறகு தேயிலை, டீக்கு பயன்படுத்தக்கூடிய தேயிலை, பிறகு உருளைக்கிழங்கு, கேரட்டு, முட்டைக்கோஸ் ஆகியன பெருமளவாக இங்கே உற்பத்தி செய்கின்றார்கள். பிறகு இங்கே தைல மரம், அதாவது யூக்ளிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தைல மரமும் இங்கே அதிகமாக காணப்படுகிறது. இந்த நீலகிரி மாவட்டம் தேயிலை தொழிற்சாலைகளும் நிறைந்திருக்குது. அதாவது டீ தூளை அரைத்து கொடுக்கக்கூடிய தொழிற்சாலைகளும் இங்கே இருக்கின்றது. பிறகு புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலைகள், அதாவது ஃபிலிம் ரோல்னு சொல்லக்கூடிய அந்த புகைப்பட தொழிற்சாலையும் இங்கே இருக்கின்றது. பிறகு துப்பாக்கி மற்றும் வெடிமருந்து தொழிற்சாலைகள், தைல மரம், இந்த யூக்ளிட்டிஸ் எண்ணெய் தொழிற்சாலைகளும் இங்கே இருக்கின்றது. அதாவது தொழிற்சாலைகள் என்று சொல்லக்கூடிய இந்த தேயிலை மற்றும் இந்த புகைப்பட சுருள் தயாரித்தல் மற்றும் துப்பாக்கி வெடிமருந்து தொழில் தயாரித்தல், பிறகு தைல மர தொழிற்சாலைகள் என நிறைந்து இங்கே நீலகிரி மாவட்டத்தில் காணப்படுகிறது. இதுதான் இன்றைய வணிகமாக அங்கே கருதக்கூடியது. இரண்டாவதாக கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் கோவணம்புத்தூர் என்னும் பெயரே கோயம்புத்தூர் என்று மருவி வழங்கப்பட்டு வருகிறது என்று குறிப்பிடுகிறார்கள். கோவணன் புத்தூர். இது இம்மாவட்டத்தில் நெல், வாழை, கரும்பு, காய்கறிகள், பூக்கள் போன்றவை பெருமளவு பயிரிடப்படுகின்றன. பிறகு பஞ்சாலைகள், நூற்பு ஆலைகள், மின்சார பொருள்கள், எந்திரங்கள், வீட்டு உபயோக பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளும் இம்மாவட்டத்தில் நிறைந்து இருக்கின்றன. பிறகு திண்டுக்கல். இம்மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க திண்டுக்கல்லில் திண்டுக்கல் பூட்டு என்றே குறிப்பிடுவார்கள். இங்கு நெல், சோளம், திணை வகைகள், நெல் கிடைக்கும், சோளம் பயிரிடப்படுகிறது, திணை வகைகள், கம்பு, கேழ்வரகு, திணை போன்ற வகைகள் இங்கு கிடைக்கின்றது. பிறகு வாழைப்பழம், காய்கறிகள் போன்றவை விளைவிக்கப்படுகின்றன. இப்பகுதி மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கின்றது. அதாவது பூக்கள் மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கக்கூடியதாக திண்டுக்கல் இருக்கின்றது. எனவே இது தமிழ்நாட்டின் ஹாலந்து என்றுமே சிறப்பிக்கப்படுகின்றது. தமிழ்நாட்டின் ஹாலந்தாக சிறப்பிக்கக்கூடியது எது? திண்டுக்கல். சரி, அடுத்தது அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டமாக இது இருக்கின்றது. பிறகு இங்குள்ள சின்னாளப்பட்டி சுங்கடி சேலை, சேலை என்பது இங்கே சிறப்பு புகழ் பெற்றவையாக இருக்கின்றது இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில். அடுத்தபடியாக ஈரோடு. இந்த ஈரோடு பரப்பளவில் ஈரோடு தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமாக விளங்குகிறது. அதாவது இரண்டாவது பெரிய நகரமாகவும் விளங்கக்கூடிய இந்த ஈரோடு இம்மாவட்டத்தில் நெல், நிலக்கடலை, மஞ்சள், கரும்பு, பருத்தி, எள் போன்றவை பயிரிடப்படுகின்றன. தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை, அதாவது மஞ்சள் மார்க்கெட் என்ற இருக்கக்கூடிய இடம் தான் அந்த ஈரோட்டில் இருக்கின்றது. அது மஞ்சள் மா சந்தை என்பது இந்த ஈரோட்டில் தான் நடைபெறுகிறது. பிறகு இங்கே அது மட்டுமல்லாமல் துணி நூற்பாலைகள், துணியை உற்பத்தி செய்யக்கூடிய நூற்பாலைகள், அப்புறம் எண்ணெய் ஆலைகள், அப்புறம் சர்க்கரை ஆலைகள் பெருமளவில் உள்ளன. பிறகு நூல் நூற்பு, நூல் நூற்கக்கூடிய, அப்புறம் நூல்களுக்கு சாயம் ஏற்றுதல், அப்புறம் அச்சிடுதல், அப்புறம் தோல் பதனிடுதல் முதலான தொழில்களும் இம்மாவட்டத்தில் நடைபெறுகின்றன அந்த ஈரோடு மாவட்டத்தில். அடுத்தபடியாக திருப்பூர். திருப்பூரில் இன்று திருப்பூர் மிக சிறந்த பின்னலாடை நகரமாக விளங்குகிறது. அதாவது துணி உற்பத்தி செய்யக்கூடிய நகரமாக இந்த திருப்பூர் மாவட்டம் விளங்குகிறது. இங்கு நெல், கரும்பு, பருத்தி, வாழை போன்றவை இங்கு விளைவிக்க படுகின்றன. முதன்மையான பயிர்களாகும். எது எதென்றால் நெல், கரும்பு, பருத்தி, வாழை இவை முதன்மையான பயிர்களாக இந்த மாவட்டத்தில் இருக்கிறது. இம்மாவட்டம் பின்னலாடைகள், ஆயத்த ஆடைகள், அதாவது ரெடிமேட் ஆயத்த ஆடைகள் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெரும் வருவாயை ஈட்டித் தரு ஈட்டித் தரக்கூடியதாக இருக்கின்றது. பிறகு இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவாக நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளை, அதாவது காளை மாடு, காங்கேயம் காளை இம்மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றது. பிறகு அடுத்தபடியாக நாமக்கல். நாமக்கல் மாவட்டம் பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை ஒரு பகுதி ஆகியவை இம்மாவட்டத்தில் உள்ளன. அதாவது பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலையின் ஒரு பகுதி ஆகியவை இம்மாவட்டத்தில் உள்ளன. இந்த நாமக்கல்ல இங்கே பயிர் செய்யக்கூடியது நெல், கரும்பு, சோளம், நிலக்கடலை, பருத்தி ஆகியவற்றுடன் மலைப்பகுதிகளில் விளைவிக்கப்படும் திராட்சை, ஆரஞ்சு, காப்பி, பாக்கு, ஏலம், அதாவது ஏலக்காய் போன்றவையும் பயிரிடப்படுகின்றது இந்த நாமக்கல் மாவட்டத்தில். முட்டை கோழி வளர்ப்பிலும், இப்போ கோழி வளர்க்கோம் இல்லையா, அந்த முட்டை கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியும் தென்னிந்தியாவிலேயே நாமக்கல் முதன்மையான இடம் வகிக்கின்றது. இங்கே நாமக்கல்ல தான் கோழி வளர்ப்பு, முட்டை கோழி வளர்ப்பு என்பது இந்த பிராய்லர் கோழி வளர்ப்பெல்லாம் இங்கே அதிகமாக இருக்குது. இங்கே சிமெண்டு, காகித தொழிற்சாலைகள் உள்ளன. சிமெண்ட் தொழில் மற்றும் காகித தொழில் தான் பேப்பர், காகித தொழிற்சாலைகள், பேப்பர் மில்லும் இங்கே இருக்குது. பிறகு கைத்தறி மற்றும் நெசவு, வெண்கல பொருட்கள் செய்தல், அதாவது வெண்கல பொருட்கள் செய்யக்கூடிய இடமாகவும் முதலான தொழில்களும் நடைபெறுகின்றன. அப்புறம் சித் சிற்றுந்து, அதாவது மினி பஸ்ன்னு சொல்லக்கூடிய சிற்றுந்து, சரக்குந்து, லோடு ஏற்றி செல்லக்கூடிய லாரி போன்ற சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இங்கு இங்கு மாவட்டங்களில் நாமக்கல்ல செய்யப்படக்கூடியதாக இருக்கின்றது. பிறகு சேலம். சேலத்தில் மாங்கனி, சேலம் என்றாலே உங்களுக்கு மாங்கனி அதிகமாக நான் விளை விளையக்கூடிய இடமாக இருக்கின்றது. அதாவது மாங்கனி நகரம் என்றும் சிறப்பு பெயர் கொண்டது சேலம். இம்மாவட்டத்தில் நெல், பருப்பு வகைகள், பருத்தி, கரும்பு, மாம்பழம், அப்புறம் காப்பி, பாக்கு ஆகியன பயிரிடப்படுகின்றன. இந்தியாவிலேயே இம்மாவட்டத்தில்தான் ஜவ்வரிசி, அதாவது ஜவ்வரிசி, இந்த பாயசத்துக்கு போடக்கூடிய ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படுகின்றது. தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் இதுவே. எங்கும் பால் பண்ணை தொழிலும் சிறப்பாக நடைபெறுகிறது. ரசாயன பொருட்கள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி ஆகியவை தயாரிக்கும் ஆலைகளும் நிறைந்த மாவட்டமாக சேலம் விளங்குகிறது. முதலாம் முலாம் பூசும் தொழிலும், அது மேலே இருக்கக்கூடிய முலாம் பூசுதல் தொழிலும் பெருமளவு நடைபெறுகின்றது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு இம்மாவட்டத்தில் தான் அமைந்திருக்கின்றது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு இம்மாவட்டத்தில் தான் அமைந்திருக்குது, சேலம் மாவட்டத்தில். அடுத்தபடியாக கரூர். கரூர் மாவட்டத்தும் கொங்கு நாடின் ஒரு பகுதியாக விளங்கும் இப்பகுதி வஞ்சி மாநகரம் என்னும் பெயரும் உண்டு. வஞ்சியை தான் நம்ம வந்து தலைநகராக கொண்டு சேர மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். இங்கே வஞ்சி மாநகரம் இந்த கரூரை குறிப்பிடுகிறார்கள். பிறகு கிரேக்க அறிஞர்கள் தாலமி கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாகவே குறிப்பிடுகிறார். அதாவது தமிழகத்தினுடைய ஒரு வணிகம் செய்வதற்கு ஒரு மையப்பகுதியாக இதை கருதுகிறார். பிறகு நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு போன்றவை இங்கு பயிரிடப்படுகின்றன. கல்குவாரி தொழில்களை தொழிற்சாலைகள், அதாவது கல்குவாரின்னு சொல்லக்கூடிய செங்கல் மற்றும் கற்கள் செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் இங்கு உள்ளன. பிறகு கைத்தறி நெசவு ஆடைகளும் பெயர் பெற்ற மாவட்டமாக கரூர் விளங்குகிறது. தோல் பதனிடும், சாயமேற்றுதல், அப்புறம் கற்சிலைப்பம் கற்சிற்பம் வேலைகள் போன்ற தொழில்களும் நடைபெறுகின்றன. பிறகு பேருந்து கட்டுமான தொழில்கள், அதாவது பேருந்துகளை அதை பாடி கட்டக்கூடிய அந்த பேருந்து கட்டுமான தொழில்களும் சிகரமாகவும் இந்த கரூர் விளங்குகிறது. எனவே நாம் சேர மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த கொங்கு மண்டல பகுதியை அக்காலத்தில் எவ்வாறு வணிகம் இருந்தது என்றும் இக்காலத்தில் எவ்வாறு வணிகம் இருக்கின்றது என்பதையும் இப்பாடத்தின் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். நீங்களும் இதனை படித்து அதனுடைய சிறப்புகளை உணர்ந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.